ஏய், இத போடு இந்த வாரத்துக்கு.
என்னது இது?
இத போட்டா வெள்ளையாயிடலாம்.
வெள்ளையாயிடலாம் நீ பார்த்த.
நான் பார்த்தனே டிவில, ஒரே மூஞ்சி எட்டு விதமா காமிச்சாங்களே.
ம், அதோட சேர்த்து இது போ போட்டு தள்ளிடுறேன்.
நீ மட்டும் என்னத்தையோ போட்டு தேய்க்கிற, அதோட அதையும் சேர்த்து போட்டா என்ன?
இது என்ன தெரியுமா? Four you U F O.
என்ன ஃபோவோ வா, அதோட அதையும் சேர்த்து போடுறி, வெள்ளையாயிடலாம்.
முதல்ல இதை போட்டா வெள்ளையாக மாட்டாங்க. நீ வாங்கி கொடுக்கறத போட்டாலும் வெள்ளையாக மாட்டாங்க. நீ வாங்கி கொடுக்கறது இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் மூஞ்சில வச்சு காய வைக்கிறல்ல, இது தொண்ணூறே செகண்ட். அப்படி ஒரு ரிசல்ட்.
தொண்ணூறு செகண்ட்ல என்னடி பண்ணும்?
என்ன பண்ணுமா? இதை போட்டேன்னு வச்சுக்கேன், என் மூஞ்சில இருக்கிற போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி இதுல இருக்கிற இன்கிரீடியன்ஸ் என் மூஞ்சி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி சும்மா பல்ல பல்லன்னு ஆக்கிடும். ஆன்ட்டி நீயே கூமரி ஆயிடுவே இது போட்டா.
ஏ, எனக்கும் ஒன்று வாங்கி கூட.
ம்
உனக்கு அக்காவாயிடுவேன்னு பொறாம.
Ready, five, six and seven, eight. One, two, three, four, five, six, seven, eight. One, two, three, four. Hey, Purnima, go back.
Huh?
Hey, Nimala. Okay, okay, come on.
Okay.
Okay, come on, come on, go, go, go. Five, six and seven, eight. One, two, three, four. Hey, stop, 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 stop. Hey, பின்னால போ. நீதான். ஏய், வெள்ளக்கட்டி முன்னாடி வாடி. Okay guys, come on, let's go. Five, six and
ஓய்
hey,
seven, eight.
ஓ, எப்படி இருக்க?
One, two, three, four, five, six,
நல்லா இருக்கேன்.
நான் உன்னையும் பின்னாடி அமிச்சிட்டானுங்களா?
seven, eight. One, two, three, four, five, six,
ஆமாடா, என்ன பண்றது?
இவனுங்கெல்லாம் வெயிட்டான்னா பத்தாது, ஒயிட்டான்னா தான் பிடிக்கும்.
seven, eight. One, two, three, four, five, six and
அட கருத்து.
S,
seven, eight.
ம் சரி, நீ என்ன பண்றீங்க?
Come on, come on, come on. Once again, guys, come on, do, do, do.
நானா அது இருக்கல Master,
Dance.
ஆ
Ah, one, two, three, four.
அவனுக்கே நான் தான் வித்த சொல்லி கொடுத்தேன். கடைசியில் என்னையே பின்னாடி அமிச்சிட்டான்.
Go.
பாத்தியா?
One, two,
யாரு நீ?
நம்மாட்டியா? இப்போ ஒரு பாட்டு பாடி ஆடுறேன் பாக்குறியா?
three, four, five, six, seven, eight.
ம் ஏய் டேய் ஏய் ஏய் அங்கால மத்தாயி படுக்க போடு தாய்.
Stove மேல கடாய், சாக்கடையில் வடாய், ஸ்டவ்வு மேல கடாய், அடுத்த லைன் தெரியலையே. ஐயோ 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 ஐயோ. ஓ
ஏய் பூர்ணிமா, என்ன பண்ற?
ஏய்
ஒழுங்கா டான்ஸ் ஆடு.
ஆ பாத்துடா master.
ஆ, come on. One, two, three, four, five, six, seven, eight.
ஒரே மூமெண்ட் வச்சு ஒரு மாசமா ஓட்டிட்டு இருக்கான்.
Yeah, come on, come on, do, do, come on.
காக்கா வலிப்பு அந்த மாதிரி.
சரியான பண்ணுடி அவ கூட.
ஆமாடி.
ஹாய்மா.
ஹாய் ஆண்டி, உங்க பொண்ணு தான், ஏன் பயப்படுறீங்க? ஏய், உங்க அம்மாக்கே அடையாளம் தெரியல, போய் மூஞ்சி கழுவிட்டு வா போ.
ம்
என்னம்மா கல்ச்சுரல்லாம் எப்படி போச்சு இன்னைக்கு?
ஆ அதெல்லாம் நல்லா.
ஆ நல்லா போச்சு ஆண்டி. உங்க பொண்ணு தான் ஆடுறேன்னா ஆடவே இல்லை.
என்னது ஆடலையா? ஏண்டி நைட்டு ஃபுல்லாக மியூசிக் போட்டு தைய தக்கன்னு ஆடிக்கிட்டு இருந்தியே.
மா நீ வேறம்மா, நான் ஆடணுமா?
என்னது ஆடினியா? நான் உன்னை பார்க்கவே இல்லை.
லாஸ்ட் ரோல.
என்னது லாஸ்ட் ரோல நின்னியா? அருணி விட நீயே நல்லா ஆடுற, நீ ஏன்டி லாஸ்ட் ரோல போய் நின்ன?
ம் என்னடி பண்றது, எல்லாம் என் நேரம். கலைக்கு கூட கலர் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமர் கூட வெள்ளையா இருக்கிற சீதாவை தான் லவ் பண்ணாரு தவிர கருப்பா இருக்க சூர்பனகை லவ் பண்ணல. அப்படியே இந்த ராவணன் ஒன்னும் தெரியாம உளறிட்டோமா? ம்.
நீ பின்னாடி ஆடினது கூட பரவாயில்லடி, அவளை போய் முன்னாடி நிக்க வச்சு அவ போட்டா பாரு ஒரு ஸ்டெப்பு, செம்ம காமெடி.
<laughs>